Experience your dream retirement life for a day.
Nagapattinam அருகே விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் காவல் நிலையத்தில் தற்கொலை முயற்சி செய்ததை அடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கை நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த மகேஸ்வரன் பணியாற்றி வருகிறார். பிரபல பினான்சியர் டி we are Manohar கொலை வழக்கு சம்பந்தமாக சிறையில் இருந்த மகேஸ்வரன் சில மாதங்களுக்கு முன்பு விடுதலையான நிலையில் தற்போது ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றி வருகிறார். இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மகேஸ்வரனின் கார் கண்ணாடியை சில மர்ம நபர்கள் கல்வீசி சேதப்படுத்தியுள்ளனர். இதனால் கோபமடைந்த அவரது ஆதரவாளர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பறவை கடைவீதியில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதையறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்து அவர்களை கலைத்து அனுப்பியுள்ளார். மேலும் இது தொடர்பாக டி we are Manohar கூட்டாளிகளிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி சந்தேகத்தின் அடிப்படையில் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து விசாரணைக்காக மகேஸ்வரனை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற போது கழிப்பறைக்கு செல்வதாக கூறிவிட்டு விஷத்தை குடித்து மயங்கியிருந்த மகேஸ்வரன் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே கொலை வழக்கில் சில ஆண்டுகள் சிறையில் இருந்து அவமானம் ஏற்பட்டதால் மீண்டும் அதுபோல நடந்துவிடுமோ என பயந்து மகேஸ்வரன் விஷத்தை குடித்திருக்கலாம் என கூறப்படுகிறது.